கல்லூரியின் பொறியியல் பட்டமளிப்பு விழா பி எஸ் தொழில்நுட்ப கல்லூரியின் கணினி மற்றும் அவை சார்ந்த பொறியியல் துறைகளுக்கான இளங்கலை மற்றும் முதுகலை பட்டப்படிப்புகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்டமளிப்பு விழா கல்லூரி மருத்துவமனை கலையரங்கத்தில் நடைபெற்றது விழாவிற்கு பிஎஸ்டி என் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் எல் கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்தார் பி எஸ் தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் கே பிரகாசன் வரவேற்புரையாற்றினார் டெல்லி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் யோகேஷ் சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா பேருரையாற்றினார் அப்போது அவர் பேசுகையில் படிப்பு என்பது ஒரு முடிவல்ல வாழ்க்கையின் தொடக்கமே நிலை செல்வம் மட்டுமல்லாமல் பணிவும் பணியாற்றும் மனப்பாங்கும் நேர்மையும் ஒருவரின் உண்மையான வெற்றியை நிர்ணயிக்கின்றன தொழில்நுட்ப அறிவுடன் வாழ்க்கை முறை திறன்களும் அறத்தையும் பின்பற்றும் வாழ்வியலையும் இணைத்தே வெற்றி பெற முடியும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இருபத்தைந்து டிரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கை நோக்கி இந்தியா செல்வதற்கு இன்றைய பட்டதாரிகள் தொழில் முனைவோர் கண்டுபிடிப்பாளர்களாக வேண்டும் வெளிநாட்டில் வாய்ப்புகளை நாடலாம் ஆனால் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்ப பங்களிக்க வேண்டும் சேர்த்தல் மூலமல்ல பகிர்ந்தல் மூலம் வெற்றியை வரையறுக்க வேண்டும் என்றார் கணினி அறிவியல் பொறியியல் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் பயோடெக்னாலஜி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய படிப்புகளை முடித்த நானூற்று முப்பத்து ஆறு பட்டதாரிகளுக்கு பட்டங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது மேலும் படிப்பில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு தங்கப் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் अब अभिन अभिनय ऐश्वर्या अजीता i